Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம Kadalai paruppu pooranam kozhukattai ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப குழைய வேக வைக்கணும்னு தேவையில்லை, பூ மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. அதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ஒரு கப் நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வெல்லம், அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக ஆகட்டும். கொஞ்சம் திக்காக ஆனதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அது கூட சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொஞ்சம் அதில் இருக்கிற ஈரப்பதம் போய் கொஞ்சம் திக்காகட்டும். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா திக்காக பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுடுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை மேல் மாவுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்து செய்யும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை இது கூட சேர்த்துக்கங்க. அரிசி மாவை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே நம்ம நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க கையால். இப்போது மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை நம்ம இது மாதிரி கப்பு மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. செஞ்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணம், கடலப்பருப்பு பூரணம் இது கூட வச்சுட்டு இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அல்லது உங்கள்கிட்ட அச்சு இருந்ததுன்னா அதில் கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம நீல வாக்கில் செய்யணுன்னா இலையில தட்டிட்டு அதில் பூரணத்தை வச்சுட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இட்லி பானையில் தண்ணி வச்சுடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்துட்டு இதை மூடி போட்டு இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 5லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும்.
அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு கொழுக்கட்டை நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. விரிசலே இல்லாத கொழுக்கட்டை பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த கொழுக்கட்டை. எவ்வளோ நேரம் இருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி மாவு ரெடி பண்ணி இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யுங்க. கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த கடலப்பருப்பு பூரண கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.